ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சாரா டக்கர் இந்த அம்மா உடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அது ஒரு சாதாரண ஒரு முன்மாதிரி அல்ல, மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி. 1790 அந்த அம்மா பிறக்கிறார்கள். 1857 அவர்கள் கர்த்தருக்குள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் அவர்கள் பிரவேசிக்கிறார்கள். நம்முடைய இந்திய தேசத்தை, குறிப்பாக தென்னிந்திய மக்களை நேசித்ததான ஒரு அருமையான ஒரு தேவனுடைய மிஷினரி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த அம்மா ஒரு நாள் கூட இந்தியாவிற்கு வந்தது கிடையாது. அவங்க இந்திய மண்ணில் வந்தது கிடையாது. இங்கே தங்கியிருந்து ஊழியம் செய்ததான எந்த ஒரு காரியத்தையும் அவங்க செய்தது கிடையாது. ஆனால் அவங்க இருந்ததான இடத்துல இருந்தே பெரிய ஒரு தரிசனத்தை நம்முடைய மத்தியிலே விதைத்து சென்றிருக்கிற ஒரு அம்மா தான் இந்த சாரா டக்கர் அம்மையார். அந்த அம்மா இங்கிலாந்து தேசத்தில் 1790 அவங்க பிறக்கிறாங்க. ரெண்டு காலம் அவங்களுக்கு ஊனமாக இருந்தபடியினால அவங்க சக்கர நாற்காலியில் அதனுடைய உதவியோடு கூட அவருடைய வாழ்க்கை நடந்து செல்கிறது. அவர் எல்லா இடங்களுக்கும் அந்த சக்கர நாற்காலியுடைய உதவியினால தான் அவர்கள் தங்களுடைய பயணங்களை பிரயாணங்களை அவர் செய்கிறார்கள். ஆனால் அந்த அம்மா உடைய உடல் ஊனமாக இருந்தாலும் அவருடைய மனது ஊனமாக இருக்கவில்லை. அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே மிக அதிகமான அன்பும் மிகப்பெரிய ஒரு விசுவாசத்தையும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் உடைய ஒரு அருமையான ஒரு அம்மாவாக இந்த சாரா டக்கர் அம்மா இருந்தாங்க. ஆனாலும் தன்னுடைய உடம்புல இருக்கிற ஊனத்தை அவங்க பெருசாக அதை ஒன்றும் நினைக்கல. ஏனென்றால் ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற அந்த பெரிய நம்பிக்கையின் விளைவாக அதை பெருசாக அவங்க நினைக்கல. இவங்க இந்த அம்மாவுடைய பெரிய ஒரு காரியம் என்னன்னா, இவங்களை சுற்றிலும் எப்பொழுதும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு இருந்தாங்க. நிறைய தோழிகள் இருந்ததுனால அவங்க எப்போதும் இவர் இந்த அம்மாவை சுற்றியே பெரிய ஒரு தோழிகள் பட்டாளமே இருந்தது. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு அன்பாய் பேசுகிற வார்த்தைகள் அதை கேட்பதற்காகவே இப்படி பெரிய ஒரு கூட்டம் அங்கே இருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவங்க இந்த அம்மா பேசுகிற வார்த்தைகளை அவர்கள் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா அந்த அம்மா அவ்வளவு அன்பாக இயேசுவின் அன்பினால் நிறையப்பட்டதுனால இவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த கிருபையுள்ள வார்த்தைகள், இவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த அன்பான வார்த்தைகளை கேட்பதற்கு ஏராளமான தோழிகள் எப்பொழுதும் அவரோடு கூட அங்கே காத்து கொண்டிருந்து அவர்களோடு கூட நேரத்தை செலவழித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவருடைய பேசுகிற வார்த்தையில் நல்ல ஒரு இனிமை இருந்ததுனால இவங்களை நிறைய பேர் விரும்பினார்கள். இவர்களை நிறைய தோழிகள் மிகவும் அவர்களை விரும்பினார்கள். அவர்கள் பேச்சை மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லை, கருணை நிறைந்த ஒரு உள்ளத்தை உடைய ஒரு அம்மாவாக இந்த அம்மா சாரா டக்கர் அம்மா இருந்திருக்காங்க. இவருடைய சகோதரர், சாரா டக்கர் அம்மாவுடைய சகோதரர் ஜான் டக்கர், அவர் இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய சர்ச் மிஷன் சொசைட்டி என்கிறதான நிறுவனத்தினுடைய ஸ்தாபனத்தினுடைய மிஷினரியாக 1833 1847ஆம் ஆண்டு வரை அவர் பாளையங்கோட்டையில் அந்த ஊழியத்தை அவர் செய்திருக்கிறார். அந்த காலகட்டங்களில் அப்போ தன்னுடைய பணித்தளங்களில் தான் சந்திக்கிற பிரச்சனைகள், தான் சந்தித்த சுவாரஸ்யமான தகவல்களை தன்னுடைய சகோதரிக்கு கடிதமாக அவர் எழுதுகிற ஒரு பழக்கத்தை உடையவராக இருந்தார். பாருங்க, அவருடைய அந்த கடிதம் எழுதுகிற பழக்கம் நம்முடைய நாட்டிற்கு எவ்வளவு பெரிய நன்மையை பெற்றுத்தந்தது என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். அந்த நடக்கிற ஊழியத்தில் அல்லது தங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர்கள் கடிதமாக எழுதுகிற ஒரு பழக்கத்தை உடையவராக இருந்தார். அப்படி அவர் தன்னுடைய தங்கைக்கு அவர் நிறைய கடிதங்களை எழுதியிருக்கிறார். அப்படி அவர் ஒரு கடிதத்தில் எழுதும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைகளை குறித்து அங்கே ஒரு கடிதம் எழுதுகிறார். ஒரு நாள் அப்படி ஒரு கடிதத்தை ஜான் டக்கர் எழுதி அதில் என்ன எழுதியிருந்தார்னா, சாராள், இன்றைக்கு நான் பாளையங்கோட்டையில் ஒரு தெருவின் வழியாக குதிரையில் நான் போய்கொண்டிருந்தேன். எனக்கு மிகுந்த ஒரு தண்ணீர் தாகம் எடுத்ததினால் பக்கத்தில் இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீட்டு கதவை நான் தட்டினேன். அங்கே இருந்து ஒரு இளம் பெண் மிகவும் மெதுவாக கதவை திறந்தாள். அவரிடத்திலே நான் குடிக்க தண்ணீர் வேண்டும் என்று கேட்டு, நான் கேட்ட அந்த மாத்திரத்தில் வேகமாக கதவை மூடிவிட்டு அவள் வீட்டிற்குள் உள்ளே ஓடி போய்விட்டாள். ஏன் அந்த பெண் இப்படி செய்தாள் என்று சொல்லி எனக்கு ஒன்றும் புரியல. அப்ப நான் அதை குறித்து நான் ஏன் அந்த பெண் அப்படி என்னிடத்திலே நடந்து கொண்டாள் என்று சொல்லி நான் விசாரித்த பொழுது, அங்கே அந்நிய ஆண்கள், அதாவது தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஆண்களை தவிர வேறு எந்த ஒரு ஆணிடமும் எங்களுடைய வீட்டில் இருக்கிற பெண்கள் யாரும் பேசவே மாட்டார்கள் என்று அந்த ஊர்க்காரர்கள் அவர்களுக்கு சொன்னதாக அவர் சொல்கிறார். இந்த உலகம் எவ்வளவு மிகவும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பெண்கள் மிகவும் பயந்தவர்களாகவே இருக்கிறார்களே, இவர்களை பார்த்தால் எனக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆண்கள் ஆசிரியர்களாக இருப்பதினால் பெண் பிள்ளைகளை கல்வி கற்பதற்காக இந்த குடும்பத்தில் உள்ள ஜனங்கள் பெற்றோர்கள் அனுப்புவதில்லை என்றும், இந்த இந்திய சமூகத்தில் குழந்தை திருமணம் மற்றும் தேவதாசி முறை போன்றவை அதிக அளவில் காணப்படுகிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கூறி பெண்களுக்கான கல்வி உரிமையை மறுக்கிறார்கள் என்று சொல்லி அங்கே அந்த கடிதத்தில் அவர் எழுதுகிறார். இங்குள்ள பெண்கள் கல்வி அறிவு இல்லாமலும் நாயிலும் பேயிலும் மிகவும் இழிவாக நடத்தப்படுகிறார்கள். அவர்களின் அவல நிலையை சொல்லுவதற்கு வார்த்தையிலே இல்லை என்று அந்த கடிதத்தில் அவர் மிகுந்த ஒரு வேதனையோடு கூட பாரத்தோடு கூட அங்கே குறிப்பிட்டு அந்த கடிதத்தை எழுதியிருந்தார். சாராள் இதை வாசித்ததான அந்த சாராள் டக்கர் அம்மாவுடைய உள்ளத்தில் எழுந்ததான பாரம், இந்த கடிதத்தை படித்த உடனே சாராள் டக்கர் அம்மா உள்ளத்துல இந்திய பெண்களை குறித்ததான ஒரு பெரிய பாரத்தை நம்முடைய ஆண்டவர் கொடுத்தார். ஏனென்றால் இவர் எழுதின அந்த கடிதம் அதை ஆர்வமாக வாசிக்கிற பழக்கமுடைய சாராள் டக்கர் இந்த சம்பவத்தையும் ஆர்வமாக வாசித்த பொழுது அவருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய பாரம் உண்டாகிறது. அந்த பாரம் நம் தேவனால் உண்டானதான ஒரு பாரம், இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை குறித்ததான ஒரு பெரிய ஒரு பாரம். இன்றைக்கு கூட நம்முடைய சமூகத்திலே பெண்களுக்கான பல காரியங்கள் மறுக்கப்படுகிறது. இந்த ஆணாதிக்கம் கொண்ட சமூகம் பெண்களை இன்னும் அடிமைப்படுத்தவும் அடிமைகளாக நடத்தவும் பழைய கால முறைமைகளை கொண்டு அடைக்கவும் தான் விரும்புகிறதை ஒழிய அவர்களுக்கு ஆணுக்கு பெண் சமம் என்கிறதான காரியங்களை மறுக்கிறதான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது 2024. அப்போ அந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் என்று சொல்லி நாம் பல நூறு வருடங்களுக்கு முன்பதாக எப்படி இருக்கும் என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ இந்த பாரம் அந்த அம்மாவுடைய மனதிலே உண்டானதுனால இந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகவும் இழிவான நிலைமையில இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு ஏதாவது ஒன்றை நாம் செய்தே ஆக வேண்டும் என்கிறதான ஒரு பெரிய பாரம் இந்த அம்மாவுக்கு மனசுல உண்டானது. ஏதாவது இந்த பெண்கள் முன்னேறுவதற்கும் படிப்பதற்கும் இந்த பெண்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமையில வருவதற்கும் ஏதாவது ஒன்றை செய்துதான் ஆக வேண்டும் என்கிறதான ஒரு பாரம் இந்த அம்மாவுக்கு உண்டானது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த பெண்களுக்கு கல்வி மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்று சொல்லி அந்த அம்மா அதை உணர்ந்தார்கள். அப்போ ஆனால் அந்த அம்மா பாருங்க, சாரா டக்கர் அம்மா ஒரு தடவை கூட இந்தியாவுக்கு வந்ததில்லை. திருநெல்வேலியை அவர்கள் பார்த்ததே இல்லை. பாளையங்கோட்டை எப்படி இருக்குன்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியாது. இந்திய பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்று கூட அந்த அம்மாவுக்கு தெரியாது. அந்த அம்மா ஒருவேளை நினைச்சிருந்தா அந்த அம்மா அண்ணா கழுதை எழுதணும்னு படித்து பார்த்து விட்டு அதை ஒரு புன்னகையோடு ஒரு சிரிப்போடு கடந்து சென்றிருக்க முடியும். ஆனால் ஏதோ ஒரு தேசத்துல பிறந்து வளர்ந்த பெண்கள் கல்வியறிய இல்லாமல் இருக்கிறார்களே, அவர்களின் வாழ்க்கையை எப்படியாவது முன்னேற்றிட விட வேண்டும் என்று அவர்கள் ஒரு பெரிய ஒரு தரிசனத்தை உடையவர்களாக மாறுகிறார்கள். இந்த மாதிரி பாரங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆசைகள். இந்த மாதிரி ஆசைகளை யார் தருகிறார் என்றால் ஆண்டவர் தருகிறார். நல்ல ஒரு தரிசனம், இதுதான் தரிசனம், ஆசைகள். இதுதான் பெரிய நமக்கு ஒரு காரிய மாற்றங்களை கொண்டு வருகிறதான ஒரு பெரிய ஒரு தரிசனம். அப்போ அந்த இந்திய பெண்கள், குறிப்பாக அங்கே ஊழியம் செய்ததான பாளையங்கோட்டை பகுதியில் ஊழியம் செய்ததான அந்த பெண்களுடைய அந்த பெண்களின் நிலையை தன்னோடு கூட படிக்கிற சக தோழிகள் இருப்பாங்க பாருங்க, சாரா டக்கரோடு கூட இருந்த சக தோழிகளிடத்துல இங்கே இருக்கிற சூழ்நிலையை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள், ஷேர் பண்ணுறாங்க. தனக்கு இப்படிலாம் இருக்குது சூழ்நிலை, நீங்கள் எவ்வளோ நாள் என்ன பேசலாம் நீங்கள் கேட்டீங்க, இதையும் நீங்கள் கவனமாக கேளுங்க பாருங்கள், இப்படிப்பட்டதான பெண்கள். எங்கள் அண்ணன் போய் தண்ணி கேட்டாங்கன்னா கதவை மூடிட்டு ஆண்கள்கிட்ட பேசவே பயப்படுறாங்க, வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்கிறதான கொள்கையில் அவங்களை அடித்து அடிமைத்தனத்தில் வைத்திருக்கிறார்கள். இவருடைய வாழ்க்கை கல்வி அறிவினால் முன்னேற வேண்டும் என்று சொல்லி அவங்க தங்களுடைய தோழிகளை அவரிடத்தில் பகிர்ந்து கொண்ட பொழுது அப்போ எல்லாரும் முழங்கால் படியிட்டு அவங்க ஜெபம் பண்றாங்க. ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஜெபித்து நம்முடைய தமிழக இந்திய பெண்களின் நலனுக்காக தங்களை அவர்கள் அர்ப்பணிக்கிறார்கள். ஜெபத்தோடு கூட தங்களுடைய வருமானத்தினுடைய பெரும் பகுதியை தமிழ்நாட்டு மக்களுடைய பெண் மக்களுக்காக, இந்த பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களின் நலனுக்காக செலவிட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். 1843 மூணாம் ஆண்டு சாரா டக்கர் தன்னுடைய இரு கால்களும் ஊனமுற்ற நிலையிலும் இந்திய பெண்களுடைய கல்விகளுக்காக தன்னை அர்ப்பணித்ததோடு அதற்கு பண உதவி செய்வதற்கு முதலாவது அவர்கள் முன் வருகிறார்கள். அந்த அம்மா தோழிகளோடு பகிர்ந்து கொள்கிறார்கள், அர்ப்பணிக்கிறார்கள். இந்த பெண்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறார்கள், முடிவு செய்கிறார்கள், எல்லாம் செய்கிறாங்க. செய்த பின்பு என்ன பண்றாங்கன்னா, அதற்கு உதவி செய்ய தன்னுடைய 24 பவுன் தங்க நகைகள் மற்றும் தங்களுடைய படிக்கும் சக மாணவர்களிடத்திலிருந்து சுமார் 268 பவுன் தங்க நகைகளை வசூலித்து அவங்களுடைய அண்ணன் ஜான் தக்கருக்கு அனுப்பி வைத்து உடனடியாக பெண்கள் பயில்வதற்கான ஒரு பள்ளியையும் ஆசிரியர் கல்வி கற்பதற்காக டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல் ஒன்றையும் அவர்கள் நிறுவ வேண்டும் என்று சொல்லி அங்கே கேட்டுக்கொண்டார்கள். அப்படி அந்த அம்மா தன்னுடைய நகைகள், தோழிகளுடைய நகைகள் எல்லாம் அனுப்பின அந்த விற்று வந்த பணத்துல அந்த உதவித்தொகையில, முதல் உதவித்தொகையில சாராள் தக்கர் அம்மா அனுப்பின முதல் உதவித்தொகையில 1843 திருநெல்வேலி மாவட்டம் கடாட்சபுரத்தில் ஆசிரியர் பயிற்சி பள்ளி பெண்களுக்கென்று தொடங்கப்பட்டது. பாருங்க, அதான் சொல்றேன், மிஷினரியுடைய வாழ்க்கை, மிஷினரிகள் எங்கெல்லாம் பணி செய்தார்களோ அங்கே அவர்கள் சமுதாயத்தில் பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணினார்கள். சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சின்னு கூட சொல்லலாம். இந்த உடன்கட்டை ஏறுதல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பயங்கரமான சமுதாய தீமை. அதையெல்லாம் ஒழித்தவர்கள் மிஷினரிகள் தான். நிறைய மிஷினரிகளுடைய வாழ்க்கை இன்னைக்கு நிறைய சமூக பணிகள் செய்யலாம். ஆனால் மிஷினரிகள் செய்ததை போல இன்றைக்கு சமுதாயத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள், தேவதாசி முறைகள், அந்த மாதிரி நிறைய புரட்சிகளை செய்தவர்கள் தான் அந்த மிஷினரிங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதே வருஷத்துல சாத்தான்குளத்துல பெண்கள் பள்ளியும் விடுதியும் ஹாஸ்டலும் கட்டப்பட்டது. கடாட்சபுரம் சாராள் தக்கர் ஆசிரியர் பயிற்சியில் பள்ளியில யாரெல்லாம் முடிக்கிறாங்களோ அந்த ஆசிரியர்களை கொண்டே மிக குறுகிய காலத்தில் பாளையங்கோட்டை, தென்காசி, நல்லூர், திருநெல்வேலி சந்திப்பு போன்ற இடங்களில் 20க்கு மேற்பட்டதான கிளை பள்ளிகளை அவர்கள் மூலமாக தொடங்குகிறார்கள். பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மாற்றங்கள் இதெல்லாம். அந்த யாருமே சிந்தி அப்போ பெண்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுவதற்கு புரட்சி செய்தவர் யாருன்னா சாராள் தக்கார் அம்மையார் தான் நம்ம சொல்லணும். அந்த அம்மா பாருங்க, பாரத்தோடு தன்னுடைய 24 பவுன் நகை, தோழிகள் கொடுத்த நகைகள் எல்லாம் கொடுத்து அதன் மூலமாக டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல் எல்லாம் ஆரம்பித்து 20க்கு மேற்பட்ட கிளை பள்ளிகள், பிரான்ச்சஸ் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. சாராள் டக்கருடைய அந்த அம்மாவுடைய தரிசனம். சாராள் டக்கர் அம்மா இறுதி மூச்சு வரை தேவன் தனக்கு தந்த இந்த தரிசனத்தில் பின்வாங்கவே இல்லை, மிகவும் உறுதியாக. ஏன்னா தேவன் தந்த தரிசனத்தை தேவன் நிச்சயமாக நடத்துவார். தேவன் தந்த தரிசனத்தில் பின்வாங்கவே இல்லை. அதற்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஜனங்களையும் ஆண்டவர் எழுப்பினார். தன்னுடைய பலவீனத்தின் நேரத்தில் கூட படுக்கையில இருந்து கொண்டே நண்பர்களுக்கு கடிதம் மூலம் தன்னுடைய தரிசனத்தை பகிர்ந்து அவர்களுக்கு கடிதம் எழுதி உதவி செய்யும்படியாக அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தையல் வேலை செய்து அதன் மூலம் சம்பாதிக்கும் பணத்தையும் சேமித்து வைத்து தன்னுடைய பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்க விரும்பினால் அது பொருளாக கொடுக்காமல் பணமாக கொடுக்கும்படி நண்பர்கள் உறவினை கேட்டுக்கொள்கிறார்கள். இப்படியாக தான் சேர்த்த பணத்தை பெண்களின் கல்விக்காக பாளையங்கோட்டையில் மிஷினரி பணி செய்து வந்த தன்னுடைய சகோதரன் ஜான் டக்கருக்கு அனுப்பி வைக்கிறார். 1857ஆம் ஆண்டு சாராள் டக்கர் அம்மையார் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டார்கள். ஆனால் அதற்கு முன் தேவன் கொடுத்த தரிசனத்தை தன்னுடைய நண்பர்கள் உள்ளத்தில் ஆழமாக அவர்கள் விதைத்துவிட்டு சென்றார்கள். அதற்கு பின்பு என்ன நடந்தது என்று சொல்லி பார்த்தோம்னா, அந்த அம்மாவுடைய மறைவிற்கு பின்பு அவருடைய நண்பர்கள் பெண்கள் கல்விக்காக சாராள் டக்கர் நினைவாக ஒரு அறக்கட்டளையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அறக்கட்டளை ஆரம்பித்து சாராள் டக்கர் அம்மாவுடைய தரிசனத்தை இங்கிலாந்தில் இருந்த பல திருச்சபைகளில் அவர்கள் பகிர்ந்து கொள்ள, இதன் விளைவாக 811 பவுன் தங்கங்கள் சேகரிக்கிறார்கள். இவற்றை பாளையங்கோட்டையில் மிஷினரி பணி செய்த ஜான் டக்கருக்கு அனுப்பி வைத்தார்கள். அதுக்கப்புறம் 1858ஆம் ஆண்டு பாளையங்கோட்டையில் சாரா டக்கர் பெண்களின் பள்ளி மற்றும் ஆசிரியர் பயிற்சி பள்ளி தொடங்கப்பட்டது. இன்னைக்கு அது இருக்குது. 1890ல் சாரா டக்கர் உயர்நிலைப் பள்ளி 5 மாணவர்களுடைய ஆரம்பிக்கப்பட்டது. 1895ல் சாரா டக்கர் கல்லூரி உருவானது. இதைத்தான் அங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்து போகக்கூடிய ஜனங்கள் சிரட்டை காலேஜ் சிரட்டை காலேஜ்னு சொல்லுவாங்க. சாராள் டக்கர் அப்போ கூட எங்களுக்கு இந்த வரலாறு தெரியாது. ஆனால் இன்றைக்கு இந்த வரலாறுகளை பார்க்கும் பொழுது மிஷினரியுடைய தியாகம் நிச்சயமாகவே போற்றப்பட வேண்டும். அன்றைக்கு சிறுவிதையாக விதைக்கப்பட்ட சாரா டக்கருடைய தரிசனம் இன்று மரமாக வளர்ந்து நிற்கிறது. சாரா டக்கர் ஸ்கூலு, சாரா டக்கர் காலேஜ், சாரா டக்கர் மேல்நிலைப்பள்ளி, சாரா டக்கர் ஆசிரியர் பயிற்சி கூடங்கள், சாரா டக்கர் ஊழிய ஸ்தாபன பெண்கள் ஆசிரியர் பயிற்சி பள்ளி, சாரா டக்கர் செவிடு மற்றும் ஊமையர் பள்ளி போன்ற கல்வி நிறுவனங்கள் உதித்திட காரணமாக ஆகிவிட்டது. சாரா டக்கர் கல்வி நிறுவனங்களின் பொன்மொழி மோட்டோ, நீங்கள் அழியாத கிரீடத்தை பெற ஓடுங்கள். So run that ye may obtain to incorruptible crown என்பதாகும். பாளையங்கோட்டையில் பல்வேறு கல்வி ஸ்தாபனங்கள் நிறுவப்பட்டதால் ஆக்ஸ்போர்ட் ஆஃப் சவுத் இந்தியா என்று பாளையங்கோட்டை பெருமையாக அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்டதான தியாகத்தினால் உருவாக்கப்பட்டது இது. இந்த அம்மா திருமணம் செய்து கொள்ளலை, நடக்க முடியாது. ஆனாலும் இன்றைக்கும் அவர்கள் ஆரம்பித்து வைத்த பள்ளிக்கூடங்கள் கிட்டத்தட்ட இந்த சாரா டக்கர் கல்வி ஸ்தாபனத்தின் மூலமாக 20 லட்சம் பெண்கள் கல்வி கற்றிருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது உண்மையாகவே நம் கர்த்தரை துதிப்போம். சாரா டக்கர் ஸ்கூலுடைய அந்த சாரா டக்கர் மாணவி என்று சொல்வதிலே எல்லாரும் பெருமையாக அதை சொல்லுகிறார். இதற்கு காரணம் என்னவென்றால் அந்த அம்மா செய்ததான தியாகம். இப்போ நீங்களும் நானும் இப்படிப்பட்டதான தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் எந்த ஒரு பண ஆசை இல்லாமல் பொருளாசை இல்லாமல் செய்வதற்கு முன் வந்தால் நம்முடைய தேசம் பெரிய ஒரு மறுமலர்ச்சியை காணும் என்பதிலே எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை. நம்முடைய மிஷினரிகளை நோக்கி பார்ப்போம். தயவு செய்து மிஷினரியுடைய வாழ்க்கை வரலாறை நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த உள்ளத்தில் அதை பதிய வைப்போம். கர்த்தர் நம் மூலமாக தேசத்தில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அழியாத கிரீடத்தை பெறும்படியாக நாம் ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.